மயிலாடுதுறை அருகே இலுப்பூர் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் பனிரெண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் பத்துக்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் அருள்வந்து ஆடியது அனைவரையும் மெய்சிலிருக்க வைத்தது மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா இலுப்பூர் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் பழமை மாறாமல் புறநமைக்கப்பட்டு பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் இன்று விமர்சையாக நடைபெற்றது விழாவை ஒட்டி கோவில் அருகில் யாகசாலை கொட்டகை அமைத்து புனித நீரடங்கிய கடங்கள் வைத்து கடந்த முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமம் நவகிரக ஹோமம் லட்சுமி ஹோமத்துடன் முதல் கால யாகசால பூஜை தொடங்கியது இரண்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவுற்று பூர்ணாகுதி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் மேலதாளங்கள் முழங்க கோவிலை சுற்றி வளம் வந்து விமான கும்பத்தை அடைந்தனர் அங்கு வேத விற்பனர்கள் மந்திரங்கள் கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சியாக நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் முன்னதாக புதிதாக அமைக்கப்பட்ட கோவில் நுழைவாயிலுக்கும் புனித நீர் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது இந்தியாவில் கோவிட்19 தொற்று பாதிப்பு அதிகம் உள்ளதால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து やった！や <Yeah. S 2> <laughs>